கிளைசிமிக் லோடு, கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ரெண்டு இருக்கு. கிளைசிமிக் லோடுனா சர்க்கரை அள்ளி தெளிக்கிறது, எக்கச்சக்கமா இனிப்பு சுவை இருந்தா கிளைசிமிக் லோடு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வேகமா சர்க்கரை ரத்தத்துல சேர்றது. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அவிச்சுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க நூறு கிராம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்க தொண்ணூறு சதவீத குளுக்கோஸும் ரத்தத்துல சேர்ந்துரும். சேர்ந்தா என்ன ஆகுது? சேர்ந்தா உடலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக நுண்ணிய நாளங்கள் எல்லாம் அழிஞ்சு கொண்டே வரும். மைக்ரோவாஸ்குலார் டேமேஜஸ் அப்படிம்பாங்க. படு வேகமாக எப்பொழுது சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ அது சர்க்கரை வியாதிக்கும் நல்லதில்லை, புற்றுநோய்க்கும் நல்லதில்லை. பெரிய அளவுல புற்றுநோய் வருவதற்கான காரணமும் இந்த high glycemic index, high glycemic load உணவுகள் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிறதுனுடைய காரணம். ஏன் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம்னு அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமா. பரோட்டாக்காரனுக்கு எனக்கு சண்டையா? அதுல இருக்கக்கூடிய மைதா, அந்த மைதா படு வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்க்கக்கூடியது. அதுல இருக்கக்கூடிய அலாக்சான் கணையத்தை அழிக்கக்கூடியது. அதனாலதான் படிச்சு படிச்சு சொல்றோம் வேண்டாம் வேண்டாம், நமக்கு அவசியம் இல்லாத உணவு, தேவையில்லாத உணவு. ஆனா அது உள்ள புகுந்துருச்சு. ராத்திரி ஆனா, சனிக்கிழமை ராத்திரி ஆனா போய் ஒரு பத்து பரோட்டா வாங்கிட்டு அடிச்சு ஒதுக்கி அதுல நல்ல சிக்கன் குருமா ஊத்தி, இல்லைன்னா அதுல ஒரு இதை போட்டு அப்படிதான் சாப்பிடுறோம். எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை உடம்புக்குள் அது உருவாக்குதுன்னு தெரியாம அதை எடுத்துக்கொண்டே இருக்கு. நண்பர்களை, நாம இவற்றிலிருந்து விலகி ஆரோக்கியமான காலை உணவு நம்ம கிட்ட இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு சாப்பிடுறோமா, சிறுதானிய உணவு ஒண்ணு இருக்கட்டும். வாரத்துக்கு ரெண்டு நாள் வரகரிசி, ரெண்டு நாள் கம்பஞ்சோறு, ரெண்டு நாள் மாப்பிள்ளை சம்பா, ரெண்டு நாளைக்கு வெள்ளைச்சோறு சாப்பிட்டுக்குவோம். சோறு கொஞ்சமா இருக்கட்டும். சோறு வந்து போட்டுட்டு இவ்வளவு ஆனா மலை மாதிரி குமிச்சு அது மேல குழம்பு அப்படி ஊத்தி உருட்டி உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் வேண்டாம். அது சில இதுல வீட்டுக்கு இப்போ கொங்கு வீட்டுல எல்லாம் போனோம் சாப்பிடாதுன்னா ஒரு சோறோட எதிர்ச்சா ஏங்க மறுசோறு வாங்கல அப்படின்னு பதறிட்டு வராங்க. மறுசோறு வாங்கலைன்னா வாழ்க்கையில நல்லா இருப்போம். ஒரு தடவை போட்டா போதும், திரும்ப சோறு போடாதீங்க. அதோட நான் நிறைய பெண்கள்கிட்ட நிறைய சொல்றது, இந்த சோறு போடுறதுக்கு இந்த அன்னக்கரண்டின்னு ஒண்ணு வச்சிருப்பீங்க. அதை இன்னைக்கு மீட்டிங் முடிச்ச உடனே வீட்டுக்கு போய் கிழக்கு பக்கமா நின்னுக்கிட்டு மூணு தடவை தலையை சுத்தி எரிஞ்சிருங்க. இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பாலம் பாலமா சோறு வச்சு வச்சு நாமக்கல்ல பல பேருக்கு சுகர் வந்ததுக்கு அதுதான் காரணம். தயவு செய்து இனிமேல் சோறை குறைவாக வைத்து காய்கறிகளை நிறைய வச்சு, நிறைய கீரை, நிறைய காய், இல்ல மீன் மீன் சாப்பிட்டோம்னா மீன் துண்டு, கோழி சாப்பிட்டா கோழி துண்டு, சோறு குறைவாகத்தான் இருக்கும். இப்படி வந்து நம்ம உணவை வந்து ரொம்ப குறைத்து மதிய உணவுல இப்படி எடுத்துக்கணும்.